மனிதர்களை ரெண்டு விதமாக வகைப்படுத்தலாம். ஒன்று, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இரண்டாவது நாத்திகர்கள். நாத்திகர்கள் என்றால் கடவுள் மறுப்பாளர்கள். பொதுவாக எல்லா மக்களையுமே இந்த இரண்டு விதமாகத்தான் வகைப்படுத்தியுள்ளனர். பொதுவாக இந்த ஆன்மீகவாதிகள், ஆன்மீகவாதிகள் என்றால் ஆன்மா, இந்த ஆன்மா என்பது உயிர், இந்த உயிர் கடவுள்தான் கொடுத்தார் என்ற நம்பிக்கை, அதுதான் ஆன்மீகம். ஆன்மாவை அறிதல், ஆன்மாவை கடவுள்தான் இந்த உடலுக்கு கொடுத்தார் என்ற நம்பிக்கை, அவர்கள்தான் ஆன்மீகவாதிகள். பொதுவாக இந்த ஆன்மீகவாதிகள் எல்லோரும் ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். உலகத்தில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி இவர்கள் நடந்து கொள்வார்கள். அவர்கள்தான் ஆன்மீகவாதிகள். இந்தியாவில் எல்லா மதமுமே இருக்கிறது. ஆனால் மூன்று மதங்கள் அவர்களுடைய கொள்கைகள் கடவுள் மறுப்பாகவே இருக்கும். அதாவது பௌத்தம், சமணம், ஆஸ் ஆசீவகம் எல்லாம் ஒரே பிரிவுதான், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சுத்தமாக கடவுள் இல்லை, ஆன்மா இல்லை என்றவர் புத்த மதம். மறுபிறப்பு இல்லை என்று சொல்றதும் புத்த மதம். ஆனால் சமணர்கள் மீண்டும் பிறப்பார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆசீவகம் என்பது சுத்தமாகவே அந்த பௌத்தத்தை கடைபிடிப்பவர்கள்தான். இந்த ஆன்மீகவாதிகள் கடவுள் இருப்பதாக நம்புவார்கள். கடவுள் யார் என்று கேட்டால் விளக்கங்கள் கொடுப்பார்கள். அந்த விளக்கமெல்லாம் மற்றவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது.
ஏனென்றால் கடவுள் யார் என்று கேட்டால் அவர்கள் வானத்திலிருந்து விஷ்ணு என்று சொல்வார்கள், சிவன் என்று சொல்வார்கள், பிறகு முருகன் என்று சொல்வார்கள், விநாயகர் என்று சொல்வார்கள், மற்றபடி பெண் தெய்வங்களையும் அவர்கள் சொல்வார்கள். இதுதான் இந்து மதத்தில் இருக்கக்கூடியது. பொதுவாக இஸ்லாம் மதத்தில் கடவுள் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள், ஆனால் உருவம் இல்லாதவர்கள் என்று சொல்வார்கள். கிறிஸ்துவர்கள் அவர்கள் இயேசுவை வழிபடுவார்கள். பைபிளில் இருப்பதை அதை தெரிந்து கொண்டு அதை பற்றி நடந்து கொள்வார்கள். மேரியையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். யூத மதம் என்று ஒன்று இருக்கிறது. அவர்களும் கடவுள் இருப்பதாக அவர்களும் நம்புகிறார்கள். அதற்கு பலர் சொல்வார்கள், மோசஸ் இருக்கிறார் என்று சில பெயர்கள் எல்லாம் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த யூத மதத்தில் இருந்துதான் பிரிந்து கிறிஸ்துவ மதம் வந்தது. கிறிஸ்துவ மதத்தில் இருந்துதான் இந்த இஸ்லாம் மதமும் வந்தது. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இந்தியாவில் கூட இந்த பஞ்சாபிகள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி மதம். அவர்கள் கத்தி கூட வைத்திருப்பார்கள். அவர்கள் ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள்தான், நாத்திகர்கள் கிடையாது. அவர்களுக்கென்று தனி பண்பாடு உண்டு. எனவே இந்த நாத்திகர்கள் பொதுவாக நேர்மையாக இருப்பார்கள். நூற்றுக்கு நூறு அவர்கள் நேர்மையாக இருப்பார்கள். பொய் சொல்ல மாட்டார்கள். மாமிசம் கூடியவரை அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். காய்கறி உணவுகளையே சாப்பிடுவார்கள். ஆனால் மற்ற மதத்தவர்கள் எல்லா விலங்குகளையும் கொன்று அதனுடைய மாமிசத்தை அவர்கள் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள். இது சரியா தவறா என்று நாம் விவாதிப்பதை விட இப்படியெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. ஆன்மீக உள்ளவர்கள் அவர்கள் இல்லாததை இருப்பதாக சொல்வார்கள், இருப்பதை இல்லை என்று சொல்வார்கள். ஏதாவது சுயநலம் உள்ளவர்களாகவே அவர்கள் இருப்பார்கள். உண்மைக்கு புறம்பாகவே அவர்கள் சொல்வார்கள். பொய் தான் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் புராணங்கள், அந்த பதினெட்டு புராணங்கள், அதற்கு பிறகு வந்தது எல்லாமே பொய், பொய் தான். முற்றிலுமே நூறு விழுக்காடு பொய் தான். அதைத்தான் அவர்கள் சரி என்று சொல்வார்கள். அதனால தான் இந்த மற்ற மதங்கள் வேறுபட்டு இருக்கிறது. எனவே எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் இந்த நாத்திகர்கள் யார், இந்த ஆன்மீகத்தை பின்பற்றுபவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நீங்கள் போனாவே தெரியும். ஒரு கோவிலுக்கு போய் பாருங்கள், தெரியும். அல்லது ஒரு மசூதிக்கு சென்று பாருங்கள், அல்லது ஒரு மாதா கோவிலுக்கு சென்று பாருங்கள், அங்கே உங்களுக்கு தெரியும், எல்லாவற்றையும் தெரியும். இது எல்லாமே கூகுளில் கிடைக்கிறது. அங்கே இந்த மூன்று மதத்திலேயும் எதிர்ப்புகள் இருக்கிறது. பைபிளை எதிர்ப்பவர்கள் இருக்கிறார்கள், குரானை எதிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள், வேதத்தை எதிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அதெல்லாம் கலந்துதான் இருக்கிறது. அதனால்தான் இது சரி, இது தவறு என்று ஆன்மீகவாதிகளை முற்றிலுமாக நாம் சரி என்று சொல்ல முடியாது, தவறு என்றும் சொல்ல முடியாது. ஒரு கலப்படமாகவே இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.